வணக்கம். ஸ்ரீ நீவி ஸ்டடீஸ்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பழமொழிகளை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அகர வரிசையில் வரும் தமிழ் பழமொழிகளை தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். ஆடு நனைகிறது என்று ஓநாய் அழுததாம். இக்கரைக்கு அக்கரை பச்சை. ஈட்டி எட்டும் வரை பாயும், பணம் பாதாளம் வரை பாயும். உப்பிட்டவரை உள்ளளவும் நினை. ஊறு இரண்டு பட்டால் கூத்தாடிக்கு கொண்டாட்டமாம். எறும்பூர கல்லும் தேயுமாம். ஏட்டு சுரைக்காய் கறிக்கு உதவாது. ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது. ஒரு குடம் பாலுக்கு ஒரு துளி விஷம். ஓட்டை கப்பலுக்கு ஒன்பது மாலுமி. ஔவை சொல்லுக்கு அச்சம் இல்லை. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.